அப்புறம் பசி ஏறி பால் குடிக்குற நீ ஊர்கிதான் புள்ளையாய் சோற மறக்க மாட்டே என்ன பாக்குற கவலைப்படாத இன்னைக்கு பருத்தி கோட்டை புள்ளாக்க சேர்த்து போட்றேன் என்னைக்கு உன் பாலை குடிச்சனோ அன்னைல இருந்து நான் உன்ன மாதிரி கடுப்பாயிட்டேன் ஏன்டா பெருமாளே இங்க வா இது ஏற்கனவே சொன்னா உன கொன்னு கொண்ணு முக்கியமா பன்னீர் பொண்டாட்டிய சேரி கூட வாயாடி வாய் தளிய முடியே பேசுவா என்ன அழகு என்ன வாங்கிட்டு போறேன் என்ன உடல தெரிஞ்சுக்கான கதையா வர வர பால் குறைஞ்சுகிட்டே வருது என்னது பால் குறையுதா ஏன் பேச மாட்டீங்க உங்களுக்கு என்ன சட்டி நேரம் சோடு இருக்கு வகை ஆரப்பிட்டு அங்க மாட்டுக்கு வகை நினைஞ்சால பால் தம்பு நிறைய

ஐம்பது ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே என்ன தாங்க ஆடு விலைக்கு வேண்டி போறது போல் ஆமாமா என்ன வேலை என்ன வேலை போகும்னு நீயே பார்த்து சொன்ன என்ன ஒரு நூறு நூத்தி நாப்பது ரூபா என்ன ஆடு வாங்கி வளர்க்கணும் இதை குடுக்கறேன் எனக்கும் கொஞ்ச நஞ்ச பழக்கமா இந்த வச்சுக்க என்கிட்ட ஐம்பது ரூபா தான் சாமி இருக்கு மறுபடியும் பணத்தை பத்தி பேசுறியொப்பனுக்கு எனக்கும் கொஞ்ச நாள் பழக்கமா இருக்குறது எடுப்பா எடுந்தா சாப்பிடு

இப்ப வந்து எனக்கு அவசரப்படுற ஐயோ டாக்டர் நீங்க பெரிய உத்தியோகம் பாக்குறவங்க உங்களுக்கு சாப்பாட்டுக்கு கேரள நாளைல இருந்து ஏற்பாடு பண்ணி இருக்க இந்த கடாப்பைய ஏற்கனவே மூணு கரையர் வச்சிருக்காங்க பத்தாவதுக்கு புதுசா நாலாவது ஒரு கரையர் ஏற்பாடு பண்ணிருக்கான் ஐயா மூணு கேரியில் ருசியா இருந்தா நான் நாலாவது கேரியில் தேடி இருப்பேனா நல்லா தான் சொல்றான் ஆமா தாத்தா தானே ருசியை பத்தி தெரிஞ்சிக்கிறதுக்கு சும்மா இவன் பேர்ல குத்துன்னு சொல்லாதீங்கம்மா ஒழுங்கா ஒரு கேரி இருந்ததுன்னா அவன் ருசி கிசின்னு பார்க்காம பசிக்கு கிசி சாப்பிட்டு பேசாம இருப்பான் இப்படி பல கேரி இருந்ததுன்னா ருசிக்காக அவன் மனசு அளவாயிருந்தா அதுல ஒண்ணும் தப்பே இல்லை நீங்க ஒண்ணு பண்ணுங்க

ஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க உனக்கு குழு பெரிய போச்சு கொண்டு போய் டாக்டர் வீட்டுல கொடு சரிங்க